ஒளிபெருக்கி இருந்தா எத்தனை பாட்டை வேணாலும் பாடிக்கிட்டே இருப்பேன் நான் பாட்டுக்கு. ரெண்டரை வைங்க வாத்தியாரே.
ரெண்டரையா? இந்தாங்க ரெண்டரை நீங்களே வச்சுக்கோங்க. இந்தம்மா
என்னங்க கலட்டி கொடுக்குறீங்க? மூன்றரை வைங்க.
மூன்றரைலாம் வைக்க முடியாது, மூன்றரை லீவு போட்டுருச்சு இன்னைக்கு.
ஒன்றரை.
இந்தா இதை கலட்டிட்டு மாட்ட மாட்டோம் நான் கிடக்குன்னு
ஒவ்வொரு கோயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு
இந்த அதிக பிரசங்கித்தனம் பிடிக்காது.
என்ன
நான் எப்படி பாடுறேனோ அது மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க.
அம்மா பாட்டு இதுதான் பாட்டு,
பாட்டு
முடிச்சிட்டேன்.
அப்படி வராது. இந்த பாருங்க, இதுதானே பாட்டு.
அப்ப எல்லாத்தையும் அதே மாதிரி சரியா வாசிங்க.
கரெக்டா வாசிப்போம்ல.
நீயும் பதில் சொல்ல கேட்டு
கொஞ்சம் லைட்டா கலையுது.
ஆமா, கற்பத்தடை பண்ணியிருக்கேன், அதனால கலையை தெரிஞ்சு.
மாமா
மாமாங்களாம் வாசிக்கிறீங்க.
மாமா மச்சான் சித்தப்பேன் 3ஆம் நாள் காரியம் 16 நாள் காரியம் எல்லாத்துக்கும் வாசிப்பான்.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாமா?
கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு,
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒரு கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் மயங்கின கேட்டு மானே மனசுக்குள் தேனே, ஏ மானே மனசுக்குள் தேனே.
மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒரு கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் மயங்கினேன் கேட்டு மானினே மனசுக்குள் தேன், ஏ மானினே மனசுக்குள் தேன்.
நீ அருகே வரும் நேரத்தில மண் மேல காலம் கோலம் போடுது. மறக்கும் அடசாமத்தில கண்மூடி மூடி தாளம் போடுது. தாதம்மா ஆசைக்கடி வந்தாதம்மா, குத்தாலமா நீ என்ன குத்தாலமா, நீ ஆனந்த நாத்து நான் ஆலோல பாடும் காத்து மாமா மயங்கிடலாமா?
ஏய் ஓ
ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒரு கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
நன்றி நன்றி. கைத்தட்டி பாராட்டி அன்பு உள்ளங்களுக்கு எனது சிறப்பாம் கலைத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி. இந்த பாடல் அந்த கைத்தட்டல்கள்லாம் யாருக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக இங்கு வீட்டில் இருக்கக்கூடிய அன்பு என்னுடைய ஒளிபெருக்கி நிலையத்தார். ஏன்னா ஒளிபெருக்கி சிறப்பாக இருந்தால் தான் இப்படி பாடல்களை பாடவும் முடியும், வாசிக்கவும் முடியும். அந்த வகையில் இசைக்கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
நன்றி மேடம். எப்படி கரெக்டா வச்சோம்ல?
என்ன அடேங்கப்பா பிச்சு விட்டீங்க போங்க.
சரி சரி.
ஆமா, ஏன்னா திரைப்படத்துல தேனிசை தென்றல் தேவா அவர்கள் மூலமாக இசையமைக்கப்பட்ட ஒரு பாடல், எத்தனையோ இசைக்கருவிகளை பயன்படுத்தி இசையமைக்கப்பட்ட ஒரு பாடலை வெறும் 4 டப்பாவை வச்சு
தப்பா வச்சு என்ன பிச்சை எடுக்க வந்திருக்கோமா?
4 இசைக்கருவிகளை வச்சு இசையமைச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஏம்மா நீ பாராட்டியே கேவலப்படுத்துறேனே தெரியலையம்மா.
அதனால சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும். காலதாமதம் காரியத்திற்கு கேடாக அமைஞ்சிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால எங்க வீட்டுல இருந்து வந்து கேட்பாங்க, நான் யாரையும் காதலிக்கிறேனா அப்படின்னு.
எப்படி? சரி, சொல்ல மாட்டான்.
கேட்டா சொல்லிவிடாதீங்க. ஆமா, இது நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும் இந்த ரகசியம்.
ஆமா சொல்லுங்க,
வாத்தியாரே, ரொம்ப நாளா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னே இருந்தேன்.
கேளுங்க.
நீங்க யாரையும் காதலிக்கிறீங்களா?
எனக்கு அந்த பாக்கியமே இல்லையம்மா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் முற்றும் துறந்த முனி வேறம்மா.
ஒரு காலத்துல நீங்க தான் சங்க தலைவர்னு கேள்விப்பட்டேன்.
இருந்தேன்.
ம்.
இப்ப நான் மாடியில உட்காந்துட்டு இப்ப கீழே ஒருத்தனை உட்கார வச்சு இப்ப அவன் தான் நடத்திக்கிட்டு இருக்கான்.
இல்ல இப்ப வேணா முயற்சி பண்ணி பாருங்களேன்.
பண்ணி பார்க்கலாம். வீட்டுல ஒரு வெள்ளை பண்ணி வேற இருக்கு.
அதனால அவரை பத்தி நினைக்கும் பொழுது எத்தனையோ ஆசைகள் எனக்குள்ள இருந்தாலும், ஏன்னா என்னுடைய நேரத்தை யாருக்காக விட்டுக் கொடுக்க மாட்டேன். அதே சமயத்தில் அடுத்தவர்களுடைய நேரத்தையும் நம்ம எடுத்துக்கிற கூடாது. சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும் என்ற காரணத்திற்காக.